என்னுடைய கேள்வி வட்டியை பற்றியது. வட்டி வாங்குறது ஹராமு, அதை பயன்படுத்துறதும் ஹராமுன்றாங்க. அப்படி இருக்கும்போது அரசாங்கம் வட்டிக்கு வாங்கி தான் நமக்கு செலவு பண்ணுது. இதை பத்தி ISLAM என்ன சொல்லுது?
என்ன கேட்குறாங்கன்னா, வட்டி வாங்குறது இஸ்லாத்தில் தடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் அரசாங்கம் நமக்கு தரக்கூடிய எல்லாமே வட்டி அடிப்படையில் பிசினஸ் பண்ணி தானே எல்லாமே தர்றான் அப்படின்னு கேட்குறாங்க. அப்படின்னு என்ன செய்ய முடியாது? ரேஷன் கடையில் போய் ஒரு ஜாமான் வாங்க முடியாது. அந்த மாதிரி சொல்றதா இருந்தா நீங்க ரேஷன் கடையில் ஒரு ஜாமான் வாங்க முடியாது, ஒரு கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி கூட போக முடியாது. உடம்பு சரியில்லைன்னா என்ன செய்யக்கூடாது? அவன் தவறான டாஸ்மார்க் வச்சு தான் அரசாங்கத்துடைய வருமானமும் ஓடுது. வட்டி பிசினஸ் பண்ணி தான் செய்யறான் அவன். அரசாங்கம் வந்து அந்த மக்களுக்கு நன்மை செய்யறான். ரோடு போற ரோட்டில் கூட நடக்க முடியாது. நீ நடக்க முடியுமா? ஒரு தவறான முறையில் பொருளாதாரத்தை சம்பாரிச்சு அதுல நமக்கு ஒரு நன்மை செய்தால் வாங்கக்கூடாது இருந்தா தெருவில் நடக்க முடியாத, ஒரு மின்சாரத்தை பயன்படுத்த முடியாது. எல்லாமே என்னங்கிற மின்சாரமா இருக்கட்டும், நம்ம நடக்கிற தெருவில் ரோடா இருக்கட்டும், நீங்க ஓட்டுற கார எல்லாமே என்னன்னு கேட்டா தவறான முறையில சம்பாதிக்கிறவங்களுடைய அந்த பொருளாதாரம் தான். லாஜிக்கா அது சாத்தியப்படாது. வட்டி வாங்குறவன் இருந்து நம்ம எந்த நன்மையும் பெற்றுக்கொள்ளக்கூடாது, அவன் தர்ற எந்த அன்பளிப்பும் வாங்கக்கூடாது, எந்த உதவியும் வாங்கக்கூடாது என்றால் லாஜிக்கா நடைமுறைக்கு சாத்தியமே இல்லை. அப்படி நடைமுறைக்கு சாத்தியமா இருந்தால் ரோட்டில் நடக்க முடியாதுல்ல, மின்சாரத்தை கூட நம்ம செய்ய முடியாது, பயன்படுத்த முடியாது. மார்க்க ரீதியா மார்க்கம் என்ன சொல்லுது? நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காலத்தில் நீங்க எடுத்துக்கொண்டீர்களே ஆனால் இந்த மாதிரி தவறான முறையில பொருளாதாரத்தை திரட்டியவர்கள் இருந்தார்கள். வட்டி அடிப்படையில் பிசினஸா கொண்டவர்கள் தான் யூதர்கள் அப்படிதான் இருந்தாங்க. அப்ப அவங்களோட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி உறவு முறை வச்சிருந்தாங்க? திருமறை குர்ஆன் இதை பத்தி என்ன சொல்லுது, அதை விளங்கணும். இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஹராம் வந்து ரெண்டு வகையில ஒரு பொருள் ஹராமாகும். எப்படி ஹராமாகும்? இப்ப நமக்கு ஒருத்தர் ஹராமான பொருளை தர்றாரு வைங்க, அது ஹராம், நம்ம வாங்கக்கூடாது. ஒரு பன்றி இறைச்சி தர்றாரு, ரத்தத்தை தர்றாரு, செத்து போன ஆட்டை வந்து அறுத்து தர்றாரு, அதெல்லாம் ஹராமான பொருள். ஒரு சாராய பாட்டில் கொண்டு தர்றாரு, இது ஹராம், இது யார் கொடுத்தாலும் வாங்கக்கூடாது. ஒரு முஸ்லீம் என்ன செய்யறாரு, அவர் இதெல்லாம் கொண்டு நமக்கு அன்பளிப்பா தர்றாரு, வாங்கலாமா? பொருளே ஹராமா இருக்கிறது. அதே நேரத்தில் ஒருத்தர் நமக்கு ஒரு பொருளை தர்றாரு, அந்த பொருள் ஹலாலா இருக்குது, கொடுக்கிற ஆள் வந்து அதை ஹராமா சம்பாதிச்சிருக்கிறார். அவர் தர்ற பொருள் ஹலாலு, அவர் சம்பாதிச்சிருக்க முறை வந்து தப்பா இருக்கிறது. நமக்கு எப்படி கொண்டு தர்றாரு? நமக்கு லஞ்சமா கொண்டு தரல, லஞ்சமா கொடுத்தா வாங்கக்கூடாது. ஹலாலான பொருள் என்ன செய்யறாரு, நாங்க அன்பளிப்பு தர்ற உங்களுக்கு லஞ்சமா கொண்டு தர்றாரு, வாங்கலாமா? வாங்கக்கூடாது. நீங்க ஒரு ஆள் கடன் கொடுத்துருக்கீங்க, வட்டியை கொண்டு வந்து உங்களுக்கு தர்றாரு, காசு பணம் ஹலால் தான், கொடுக்குற வட்டியை அவ்வளவு கொடுக்குறாரு, வர்ற வழி ஹராமா இருக்கிறது, அதனால அது ஹராமாயிரும். அதே நேரத்தில் அவருக்கு வந்த வழி ஹராமா இருக்கிறது, நமக்கு வர்ற வழி ஹலாலா இருக்கிறது. அது மார்க்கத்தில் கூடுமானு கேட்டா தாராளம் கூடும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஸ்லிம் அல்லாத மன்னர்கள்ட்ட இருந்து நிறைய அன்பளிப்புகள் வாங்கினார்கள். அந்த மன்னர்கள்லாம் எப்படி சம்பாதிச்சா? எல்லாம் நேர்மையா சம்பாதித்தவர்களா? எல்லாம் நியாயமான முறையில் ISLAM சொன்ன மாதிரி ஹலால் ஹராம பேணி நடந்தவர்களா? இப்ப ஹராமான முறையில சம்பாதிச்சாங்கன்னு தெரிஞ்சும் கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஸ்லிம் அல்லாத மன்னர்கள்ட்ட இருந்து அன்பளிப்பு வாங்கினாங்களா இல்லையா? ஒரு ஆள் ஒரு போர்வை கொடுத்தாரு, ஒருத்தர் ஒரு கழுதையை கொடுத்தாரு. நிறைய பொருள்கள் வந்து ரசூலுல்லாஹ்வுக்கு முஸ்லிம் அல்லாத மன்னர்கள் அன்பளிப்பு செய்திருக்கிறார்கள். ரசூலுல்லாஹ் அதை வாங்கினாங்களா இல்லையா? அவன் எப்படி சம்பாதிச்சான்னு பார்க்கல, அவனுக்கு தான் ஹராமு, நமக்கு வந்து கிஃப்டா வந்திருக்கிறது, அன்பளிப்பா வந்திருக்கிறது. அவனுக்கு தான் அது பாவமாகுமே தவிர நமக்கு பாவம் கிடையாது இப்படி நினைத்தார்கள். அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஸ்லிம் அல்லாத மக்கள்கிட்ட இருந்து ஜிசியா வரி வாங்கினாங்கல்ல. ஜிசியா வரி என்ன? காபிர்கள், ISLAM அல்லாதவர்கள், அவங்க வந்து ஒரு இஸ்லாமிய அரசாங்கத்துக்கு கீழே இருப்பார்களே, ஆனால் அவங்க கட்டக்கூடிய வரி கப்பத்துக்கு பேர் வந்து ஜிசியா வரி. இந்த ஜிசியா வரியை முஸ்லீம் அல்லாத மக்கள்கிட்ட இருந்து வாங்கினாங்கல்ல. ஜிசியா வரி நம்ம எப்படி கொடுத்தா? எல்லாம் ஹலாலான முறையில் சம்பாரிச்சு, எல்லாம் ஒவ்வொன்றையும் ஹலால் ஹராம பார்த்து அப்படி சம்பாரிச்சு கொடுத்தானா? அப்படி இல்லை. அவன் வட்டி வாங்கினா, லஞ்சம் வாங்கினா, முஸ்லிம்கள் தான் இதை தவிர்த்து கொண்டார்களே தவிர மற்ற சமுதாய மக்கள்கிட்ட அதெல்லாம் இருக்கத்தானே செய்தது, வட்டி இருக்கிறத செஞ்சிச்சு. அப்ப வட்டி வாங்கி அவன் ஜிசியா வரியை கொண்டு தரும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏத்துக்கிட்டாங்களா இல்லையா? அதனால அவன் எப்படி சம்பாரிச்சான்னு பார்க்க வேண்டிய தேவை கிடையாது. அது அவனுக்கு ஹராம். வட்டி வாங்கி ஒரு அரசாங்கம் நடைபெறுமையானால் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க சம்பாதிச்ச முறை தப்பு. நமக்கு அன்பளிப்பு தந்தா வாங்கிக்கலாமா இல்லையா? யாராலும் வாங்கிக்கலாம், ரசூலா வாங்கியிருக்கிறாங்க. அதே மாதிரி வந்து கனிமத்து பொருளுங்கிறோம். கனிமத்து பொருள் உங்களுக்கு ஹலாலாக்கப்பட்டிருக்குது நல்லா குர்ஆன்ல சொல்றான். கனிமத்து பொருள்னா என்ன? போர்க்களத்துல எதிரிகள் விட்டுட்டு ஓடினாங்க இல்ல, போர்க்களத்துல தோல்வி அடைஞ்சு கொண்டு வந்து ஒட்டகத்தை விட்டு போயிடுவாங்க. கொண்டு வந்த வாள், கத்தி, அருவா அதெல்லாம் விட்டுட்டு ஓடிடுவாங்க, சாப்பாடு விட்டு ஓடிடுவாங்க. கைதியா நம்ம பிடிச்ச பிறகு அவங்களுடைய பொருளை வந்து முஸ்லிம்கள் கைப்பற்றி விடுவார்கள். இந்த போர்ல கைப்பற்றிய பொருள்களுக்கு பேர் தான் என்னது? கனிமத்து பொருளுங்கிறது. அப்ப அந்த பொருள்கள்லாம் குதிரையெல்லாம் எப்படி சம்பாதிச்சிருப்பான், ஒட்டகத்தை எப்படி சம்பாதிச்சிருப்பான்? முஸ்லிம்களை அழிக்கிறதுக்காக வேண்டி சொல்லி வசூல் பண்ணிருப்பான்ல. ஒரு போருக்கு போறதா இருந்தா முஸ்லிம்களை அழிக்க போறோம், எல்லாம் காசு பண்ண கொடுங்க அப்படின்னு வசூல் பண்ண பொருளா தான் இருக்கு. அப்ப அந்த மாதிரி பொருள்கள்லாம் நமக்கு ஹலால். கனிமத்துங்கிற அடிப்படையில் கிடைக்குமே ஆனால், போர் செல்வம் கிடைக்குமே ஆனால் நமக்கு வர்ற வழி ஹலாலா இருக்கிறது. அவனுக்கு வந்த வழி ஹராமா இருந்தாலும் நமக்கு வர்ற வழி ஹலாலா இருக்கிறது என்ற அடிப்படையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை பயன்படுத்துறாங்களா இல்லையா? அந்த அடிப்படையில் ஒரு யூதருடைய வீட்டுக்கு விருந்து கூட ரசூலா போனாங்க. அவங்க வட்டி அடிப்படையில் பிசினஸ் பண்ணாலும் அவங்க சாப்பாடு நமக்கு தர்றாங்க, நமக்கு அது ஹலாலு அப்படி நினைத்தார்கள். அந்த அடிப்படையில் அரசாங்கம் வட்டி வாங்கக்கூடிய அரசாங்கமா இருந்தாலும், டாஸ்மாக்கை வைத்து ஒரு அரசாங்கம் நடைபெற்றாலும் நமக்கு எப்படி தர்றான்? மருத்துவ உதவி தர்றான்.
ரேஷன்கிற முறையில் தர்றான், கரண்ட் தர்றான், ரோடு தர்றான், நமக்கு வர்ற வழி ஹலாலா இருக்கிறது. அப்ப அதனால பிரச்சனை இல்லை அப்படின்னு நம்ம என்ன செய்யணும்? நமக்கு அது ஹலால் தான், நமக்கு அது ஹராமான வழி கிடையாது. ஹராமான முறையில நமக்கு வரல, அவனுக்கு வந்த வழி ஹராமு, நமக்கு வர்ற வழி அன்பளிப்புங்கிற முறையில வந்திருக்கு. இன்னும் சொல்ல போனா இப்ராஹிம் நபி காலத்துல உள்ள அந்த காபத்துல்லா வந்து சிதிலம் அடைஞ்சு போயிருந்து அதை மக்கத்து காப்பிர்கள்லாம் சேர்ந்து புதுசா கட்டுறாங்க. அந்த பில்டிங்கில் ரசூலா போய் தொழுதாங்களே, இப்ப என்ன வழங்குறோம்? பள்ளிவாசல் காசு வாங்க கூடாது அப்படின்னு சொல்றாங்க. வட்டி வாங்கின என்ன செய்யக்கூடாது, பள்ளிவாசல் காசு வாங்கக்கூடாது, பள்ளிவாசல் கட்டுற காசு வாங்கக்கூடாது, இப்படிலாம் சொல்றாங்க உலமாக்கள். அதெல்லாம் குர்ஆன் ஹதீஸுக்கு எதிராக பேசுகிறாங்க. குர்ஆன் ஹதீஸ்ல அப்படிலாம் இல்லை. வட்டி வாங்குறான்னு அவனுக்கு தான் ஹராமாகுமே தவிர அவன் நமக்கு தரக்கூடிய பொருள் வந்து நமக்கு ஹலால் தான். ஹராமான பொருளை கொடுத்தா மட்டும்தான் வாங்கக்கூடாது.